சில ஊர்ல இன்னும் 5 நிமிடம் பேசணும்னு வரும், சில ஊர்ல இன்னுமா முடிக்கலன்னு வரும். நம்ம எல்லாத்துக்கும் சார் நான் கவலையே பட மாட்டேன் சார். கூட்டம் இல்லைனாலும் நான் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்தோம். நான் ஒரே ஒரு நாள் ஒரு மைக் செட்டுக்காரர் மட்டும் உட்காந்துருந்தார். 2.5 மணி நேரம் பேசினேன். அவனுடைய மானங்கட்ட முன்றாடே கை காட்டிகிட்டே இருக்கான். நான் பேசி தான் போவான். திருவண்ணாமலையில் ஒரு இது ஆன்மீக சொற்பொழிவு, திருவண்ணாமலையில் வள்ளலாரை பற்றி பேசுறதுக்கு என்ன கூப்பிட்டுருந்தாங்க. அருமையான சொற்பொழிவு. நான் 5-6 நாள் புத்தகத்தை எடுத்து படித்து எல்லாம் குறிப்பெடுத்து வள்ளலாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் திருவண்ணாமலையில். அந்த ஆன்மீக சொற்பொழிவு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 10-15 பேர் தான் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் என்னையே குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தார். ரொம்ப நேரமாக குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தார். நான் என்னண்ணே நீங்கள் என்ன ரொம்ப அன்பா குறு குருன்னு பார்க்குறீங்க என்னன்னு கேட்டேன். இல்லை, நீ உட்காந்துங்கிற ஜம்காலம் என்னது, கோயிலுக்காரன் அந்த ஜம்காலத்தை வாங்கி எனக்கு போட்டுருக்கான் கீழே, அதை எடுத்து போகிறதுக்காக உட்காந்துங்கிற சீக்கிரம் முடியும்னா.